World of Titan. For contact 51B/6 and 51B/7, Naina Shopping Complex, Old Bus Stand Road, TIRUNELVELI. Phone 0462 233 0774.
நான் இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் உங்கள்கிட்ட ஒரு இடத்துக்கு போகணுன்னா எந்தெந்த வகையெல்லாம் பேரம் பேசுவாங்க?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அதாவது இப்போ இன்னைக்குல இருக்கோம்னா இங்கேருந்து டவுனுக்கு போகிறோம். டவுனுக்கு போனால் நெல்லையப்பர் கோயில் தான் பாங்க. நெல்லையப்பர் கோயில் போக மாட்டாங்க. பின்னாடி சந்தி விநாயகர் கோயில் இருக்குது, வாயடி முக்கு இருக்குது. நாங்கள் நெல்லையப்பர் கோயில் மட்டும் வாடகை பேசுவோம். ஆனால் இதுக்கு மேலே அங்கே போகிற தள்ளி கொண்டு போயிடுவாங்க.
தள்ளி கொண்டு போயிடுவாங்க.
கரெக்ட்
ஒரு 5 கிலோமீட்டர் பேசி 10 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் இழுத்துட்டு போயிட வேண்டியது.
2 கிலோமீட்டர் கூட எக்ஸ்ட்ரா தான் சொல்லுவாங்க. இது நாங்கள் இதில் என்னமோ கூட வாடகை கட்டுறது மாதிரி அவங்க சொல்லுவாங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட இதுகள் இருக்குது.
பொறாமடா பொறாம.
இப்போ ஒரு அவசரத்துக்கு போகிறோம் அப்படின்னா நீங்கள் பேரம் பேசினாலும் பரவாயில்ல அப்படின்னு போயிடுவீங்களா, இல்லைங்க வேறு யாரையா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவீங்களா?
அவசரத்துக்கு வந்து நாங்கள் பேரமே பேச மாட்டோம்.
பேச மாட்டீங்க, ஏற்றி கூட்டு போயிட வேண்டியதான்.
சரி அவங்க அவசரம், ஆமாம், அதே மாதிரி அவங்க சரி இருக்கிறத கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுவோம்.
இதை என்னால மட்டுமில்ல, இந்த நாட்டுல இருக்க எவனாலையும் சொல்ல முடியாது.
ஏன்னா அவங்க அவசரமான சூழ்நிலை, அவங்க எப்படிப்பட்டது எப்படி போகிறாங்கன்னு தெரியாது. ஒரு விபத்து காரியங்கள் இருக்கும், ஒரு நல்ல காரியங்கள் இருக்கும். அதனால் நம்ம டக்குன்னு அவங்ககிட்ட வந்து மோஞ்சு மாட்டம் சொல்ல மாட்டோம். கொடுக்கறது கொடுங்கன்னு சொல்லி டக்குன்னு சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வந்துடுவோம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
சரிண்ணா, இப்போ இதன் வழியாக மக்களுக்கு பேரம் பேசுகிறத பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இதே மேட்டர் என் ஏரியாவில செஞ்சிருந்தா முறுக்கு நகைய முறுக்கு மாதிரி நொறுக்கு நொறுக்கு உடைச்சிருப்பேன் தெரிஞ்சுக்க.
ஏன் இங்கே நொறுக்கு?
அதாவது இப்பொழுது காலத்தில் வந்து ஆட்டோ தொழில் வந்து ரொம்ப நலிவு அடைஞ்சு ரொம்ப இதாகி வருது.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறானி.
போடு லீவ.
லீவ் போட முடியாதுயா.
ஆட்டோக்களுடைய எண்ணிக்கைகளும் அதிகமாகிட்டு முக்குக்கு முக்கு எல்லாமே சங்கம் வச்சு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் எங்களுடைய தொழில் வந்து ரொம்ப நலிவடைந்துட்டுது. ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பாதிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. ஒரு 500 ரூபா கொண்டு போனாலும் நிம்மதியாக கொண்டு போக முடியல. வீட்டுக்கு செலவுகள், அந்த அத்தியாவசிய செலவுகள் ஆகிடுது, பிள்ளைங்க படிப்புன்னு சொல்லி ஆயிடுது. இதை மக்களுக்கு உணர்த்தவும் முடியல. ரெண்டாவது எங்களுக்கு இன்சூரன்ஸும் வண்டிக்கு அதிகமாக இருக்குது.
இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவருடைய கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய ஒரே மாணவன் நான் தான்டா.
இப்போ ஒரு 5-10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் 3000 ரூபா கட்டின இன்சூரன்ஸு இன்றைக்கி 10,000 வேறு வருது. வண்டி மெயின்டெனன்ஸு எல்லாமே பார்க்கறதுனால எங்களால் இப்போ ரொம்ப ஒரு இதில் தான் நாங்கள் நெருக்கடியில் தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். வேறு வழி வேறு இந்த தொழில் வந்தாலும் வேறு வேலைக்கு எங்களால் போக முடியல.
யார் அது?
என் மச்சான் தலைவன்.
ஆமா, அவன் எதுக்கு இங்க வந்தான்?
பிரஸ் மீட்டிங் பார்க்கணும்னா அதான் கூட்டு வந்தேன்.
மக்கள் வந்து உங்கள்கிட்ட எந்த மாதிரிலாம் எந்தெந்த வகையெல்லாம் பேரம் பேசுவாங்க?
அதாவது நாங்கள் வந்து இப்போ ஒரு பொருள் வந்து 50 ரூபாய்க்கு விற்கும், 40 ரூபாய்க்கு கேட்பாங்க. ஏன்னா அவங்க கேட்குறது அவங்களுடைய ஒரு தன்மையை கேட்கலாம். ஆனால் எங்களுக்கு விலைவாசி கூட அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து ஏம்மா 50 ரூபா தாம்மா அப்படிம்போம். அதனால் வாங்கிட்டு போயிடுவாங்க.
சரி,
நீங்களா யாருடா?
How do I tell you?
நீங்கள் அப்படியே கொடுத்துருவீங்களா, இல்லை கட்டுற ரேட்டுக்கு தான் நான் கொடுப்பேன் அப்படின்ட்டு உங்களுக்கு அதாவது வாங்குற ரேட்டை விட மட்டமாக போனாலும் கொடுத்துர்லான்ற ஒரு எண்ணம் வந்துருமா?
அப்படிலாம் இல்லை, நாங்கள் வாங்குற ரேட்டுக்கு மட்டமாக கொடுத்தோம்னா எங்களுக்கு நஷ்டம். அதனால் மக்கள் வந்து இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க, விலைவாசியை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் வந்து கரெக்டாக உள்ள ரேட்டுக்கு கொடுத்து கரெக்டாக வாங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
சரி, ஓகே. இப்போ மக்கள் வந்து அப்படி கேட்கும்போது நம்ம அசல் ரேட்டை நம்ம சொன்னாலும் நம்புகிறாங்களா?
அசல் ரேட்டை சொல்லும்போது அவங்க கம்பேர் பண்ணுதாங்க. ரிலையன்ஸு இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்களை போகும்போது அதிகமாக இருக்குது, இங்கே பரவாயில்ல கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த மாதிரி கேட்குறது சரியா தப்பா?
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கேட்குறது தவறுன்னு சொல்ல முடியாது, அது அவங்களுடைய உரிமை. ஆமாம், அதோட அவங்களுடைய உரிமை கேட்கலாம், விலைவாசியை வந்து கேட்கலாம், அவங்களுடைய உரிமை.
கேட்குற விதத்தில் கரெக்டான அமௌண்ட்டு கேட்டால் நீங்கள் கொடுத்துருவீங்க?
ஆமாம், கொடுத்துடலாம். ஒரு 2 ரூபா கம்மியாக குடியா அப்படின்னா கொடுத்துடலாம். ஆமாம்.
ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கையை ஆசைப்பட்டு ஏத்துக்கணும்.
சரிண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதே மாதிரி தான் இருக்காங்களா, இல்லை இல்லை ஒன்று ரெண்டு பேர் சொல்கிற ரேட்டு?
இல்லை, எல்லாருமே அந்த மாதிரி கிடையாது. ஒரு சில மக்கள் அப்படி இருக்காங்க. அதாவது ஒரு 80% மக்களுக்கு புரிஞ்சிட்டு 20% மக்களுக்கு வந்து அது புரியலை.
புரியலை.
என்ன டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ.
அதனால அந்த பழைய மை இதுலயே இருக்காங்க. ஆமாம்.
இப்போ வந்து பாதி பேர் வந்து அந்த காலகட்டத்தில் உள்ளவங்க தான் பேரம் பேசுகிற ஆட்களே, இப்போ உள்ளவங்க
கண்டிப்பாக உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
அப்போ இப்போ உள்ளவங்க வந்து வாங்கும்போது அதே ரேட்டை வாங்கிட்டு போயிடுறது.
கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடுறாங்க, கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடுறாங்க.
அவனாவது கடைசி வரைக்கும் தண்ட சோறு தின்னு பொழைச்சுக்குவான். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எந்தெந்த எப்படி எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பேரம் பேசுவாங்க உங்கள்கிட்ட?
வேறு வந்து எனக்கு நான் இப்போ நியாயமான விலை வந்து 140 ரூபா ஒரு கிலோ அப்படிங்கிற கரெக்ட் பண்ணி நாங்கள் விற்றுக்கிட்டு இருக்கோம். எனக்கு 5 ரூபா குறையா கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, அப்படி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் நீங்கள் கொடுத்துருவீங்களா?
கொடுத்துருவோம்.
கொடுத்துருவோம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏன்னா அதை வச்சு பார்க்கறதோட நம்ம காசு கைக்கு வந்துடுதுல்ல, அதனால் 5 ரூபா குறையானாலும் விற்று கையில் கொடுத்து துட்டாக்கிட்டு சாயந்தரம் போல் வீட்டுக்கு போகணும்ல.
சரிங்க ஐயா, அப்படி பேரம் பேசும்போது உங்களுக்கு சண்டைகள்லாம் வந்திருக்கா?
ஒரு சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம்.
சரி, என்ன பண்ணலாம்?
வியாபாரிகள் போது சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் விட்டு கொடுத்துறது
வாய்ப்பு இல்லை. விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டான்னு சொல்லியிருக்கான் ஒரு பழமொழி.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இன்னைக்கு இல்லை நாளைக்கு சேர்த்து எடுத்துக்கலாம் அப்படி ஒரு நம்பிக்கை மனுஷன் வியாபாரிக்கு வரணும். வந்தால் தான் வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும். ஆமாம்.
வாழ்க்கை.
இப்போ மாணவர்கள்லாம் பல பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே வியாபாரம் பக்கத்தில் வராங்க.
இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிக்காமல் பல பேர் தோல்வி அடைஞ்சுறாங்க. அப்படின்னும் போது இந்த ஒரு மேட்டரை வந்து நம்ம கரெக்டாக பசங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துடலாம். இது போக ஐயா, இப்போ வர்றாங்கல்ல, எந்த வயசில் உள்ளவங்க அதிகமாக பேரம் பேசுகிறாங்க?
ஆமாம், பேரம் பேச வந்து கிழடு தான்.
சுடுகாட்டுல செட்டில் ஆகுற வயசுல லைஃப்ல செட்டில் ஆகுறீங்களா?
பிள்ளை கிழடு.
ஆமாம், கிழடு தான் பேரம் பேசுவாங்க. யங்ஸ்டேஜ் பாய்ஸ்லாம் உடனே கேட்ட துட்டை கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆமாம்.
துருப்பிடிச்ச துப்பாக்கி எதுக்கா தொட்டாக?
தட்டை போட்டு என்னத்தை பேரம் பேச கையில் கொடுத்துட்டு போங்க.
தாத்தா அடி அப்படி அப்படி பேசியே 10 நிமிஷம் பேசியே நம்மளை டயர்டாக்கி வாங்கிட்டு போயிடுவாப்ல. அப்போ நீங்கள் வேற ஒரு, இப்போ உங்கள் தொழில இல்லாமல் வேற ஒரு தொழில் போக நீங்கள் பேரம் பேசுவீங்களா?
வேற ஒரு தொழில்னா அங்கே உள்ள முதலாளி தான் அதுக்கு பேரம் பேசணும், நான் பேச முடியாது.
இல்லை, நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு ஐயா இது கம்மியாக கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்பீங்களா?
அது கேட்கலாம், கேட்கறதுனால தப்பு இல்லை. ஆமாம், கொடுத்தா கொடுங்க இல்லை. அதான் நியாயம்.
அப்படியே லைலா காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாம் இந்த போட்டண்டா.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பேரம் பேசுகிறாங்கல்ல?
ஆமாம்.
அந்த மாதிரி நீங்கள் எந்த இடத்துல பேரம் பேசுவீங்க அதிகமாக?
ப்ளூ சட்டை போட்டவங்க சொல்றது எல்லாம் நான் நம்ப மாட்டேன்.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்ணு பண்ணுவோமா?
அதிகமாக பேசுறது என்னுடைய ஆஞ்சநேயர் கோயில், அரவிந்த் ஆஸ்பத்திரி இல்லாத சோசியம் பார்க்குற இடத்துல தான் பேச முடியும்.
அதிகமாக பேரம் பேசுவீங்க.
ஆமாம்.
சரி, இப்போ ஒரு காய்கறி கடைக்கு போகிறீங்க.
ஆமாம்.
30 ரூபா சொல்கிறாங்க. ஒரு கிலோ தக்காளி 30 ரூபா சொல்கிறாங்கன்னா நீங்கள் எவ்வளோ கேட்பீங்க?
நான் 25 ரூபாய்க்கு கொடுங்க, 20 ரூபாய்க்கு கொடுங்கன்னு கேட்பேன்.
அவன் இப்போ உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க உயிரோட இருக்கிறதுனால நீங்க அவனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
கொடுத்துருவாங்களா?
கொடுக்க முடியாதுன்னு கேட்டால் போய்கிட்டே இருப்பேன். துண்டை கணம் துணியாண்டு ஓடிக்கிட்டு இருப்பேன்.
சரி.
வணக்கம், என்ன தெரியுதுங்களா?
அதே மாதிரி நீங்கள் 30 ரூபா சொல்லும்போது அவங்களும் 25 ரூபாய் கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்களா?
நான் கொடுக்க மாட்டோம்ல.
அப்போ அவங்களும் ஏன் கொடுக்கணும்?
அவங்களும் ஏன் கொடுக்கணும், நான் ஏன் கொடுக்கணும்? அது தேவை இல்லை.
இளம் பெரிய மனுஷனாடா, பக்கத்துல பாஸ் உட்காந்துருக்காப்ல.
வேண்டாம்.
அப்போ தக்காளிக்கு எங்க போறது?
தக்காளிக்கு அங்கே கலாங்க தான் போகணும், தோட்டத்துக்கு.
அப்படியே போய் கலாண்டு போயிட வேண்டியதான்.
கலாந்து தான் போகணும், வேற வழி இல்லை.
சரி, ஓகே.
இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
இப்போ இந்த மாதிரி பேரம் பேசுறது தப்பா கரெக்டா?
இப்போ பேச கரெக்டான வார்த்தை.
உண்மையாவா? இன்னைக்கா? இப்படியேவா? இப்படியேவா?
இந்த அம்மா கூழுக்கிற அம்மா எடுத்து வைக்க போது அதான் மிக்க மேலே மேட்ரு. அந்த அம்மா தான் எல்லா மக்களும் கூழ் கொடுக்கு, வவரார கொடுக்க. அந்த அம்மாட்ட போய் மேட்ரு கேட்கணும். இதில் வந்து நல்லா இருக்குது, எந்த குறையும் இல்லை. தொழில் நல்லா இருக்குது, வர வேண்டிய மக்களுக்கு நல்லா இருக்குது, நீங்கள் வந்திருக்கிறது நல்லா இருக்குது, வெற்றியோடு வாழறதுக்கு பவர் கிடைக்கும்.
நன்றிகள்.
நல்லா இருங்க.
Thanks தான்.
நீங்க நல்லா தான் இருப்பீங்க.
ஐயா, ஒரு இடத்துல எப்படிலாம் பேரம் பேசுவீங்க? ஒரு கடைக்கு போறீங்கன்னா என்னெல்லாம் பொய் சொல்ல வேண்டியது இருக்கும்? உண்மையை தான் சொல்லுவீங்களா?
பொய் இல்லாத உலகம் இல்லை. பொய் பேசாமல் எதுவுமே நடக்காது.
இல்லை, உண்மையே பேசி
உண்மைக்கு காலம் இல்லை, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை. அப்போ பொய் பேசி வாங்கிட வேண்டியதான்.
பொய்.
சரிங்க ஐயா, இப்போ ஒரு கடைக்கு போகிறீங்க, என்னென்ன மாதிரிலாம் பேரம் பேசுவீங்க?
என்னத்தை வியாபாரம் பேச, நம்ம சாமான் கேட்க தந்தால் வாங்க வேண்டியதான்.
இல்லை, இப்போ ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு கடையில் போய் ஒரு ஏதாவது ஒரு பொருள் வாங்க போகிறீங்க, சொன்ன ரேட்டுக்கு வாங்கிறீங்களா?
சொன்ன ரேட்டுக்கு யார் வாங்குவா?
அத பத்தி உனக்கு என்ன கவலை? நான் கட்டிக்க போறவன் எனக்காக எல்லாமே செய்வான்.
ஆமாண்டி, உனக்குன்னு ஒரு இளிச்சவாயன் பிறந்து உன்னை தேடிட்டு வருவான்.
சரி, ஓகே. அப்போது
வணக்கம், என்ன தெரியுதுங்களா?
வெளியே உள்ள வியாபாரிகள் தான் அதிகமாக பைசா வச்சு விற்காங்களா, இல்லை அவங்க தான் கம்மியாக விற்காங்களா?
அவங்க வாங்கி விற்கிறதுக்கு எதுவும் லாபம் பார்த்து ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினா 15 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு.
ஆமாம், அப்படி குறைக்கிறது ரொம்ப தப்பா ரேட்டா?
குறைக்கிறது தப்பு.
சரியான ஆம்பளை யாராவது ஏரியா கோயா?
ஏதோ ஏரியா
ஏரியாக்கு வாயா நீ. ஏரியா
ஏரியா சொல்லு.
பார்த்தீங்கன்னா வயசானவங்க தான் அதிகமாக பேரம் பேசுகிறாங்க அப்படின்றாங்களே, அது உண்மையா?
மண்டபூரம் பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க பாரு, பூரா பென்ஷன் குரூப். இந்த போ போ போ.
ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த அதனுடைய அந்த காஸ்ட் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு எம்ஆர்பி இருக்குன்னு வைங்களேன், அந்த எம்ஆர்பி வந்து ஏற்கனவே அவங்க அதிலிருந்து ஒரு 20% லாபம் வச்சு தான் அந்த எல்லாருமே விற்பாங்க.
சோலாபூரி பானிபூரின்னா எனக்கு தெரியும், பூரி எல்லாம் எனக்கு எப்படா தெரியும்.
அப்போ வாங்கும்போது என்ன பண்ணணும்னா ஒரு 10% குறைச்சி தான் நம்ம ரேட்டு கேட்கணும். எம்ஆர்பியை விட 10% கீழே. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு கட்டுப்படியே ஆகாது, அப்போ கொடுக்க மாட்டாங்க.
நாங்கெல்லாம் ராவான ரவுடி.
சரி, அப்போ எல்லாரும் பேரம் பேசுறது கரெக்டாயிருமா? எல்லா இடத்துலையும் பேரம் பேசுறது
அது தப்பு அப்படி கிடையாது. அவங்க சில நேரத்தில் வந்து அந்த வியாபாரி வந்து கட்டுப்படியே ஆகாது, அவர் கொடுக்க மாட்டார். நம்ம வந்து குறைச்சி அந்த எம்ஆர்பியிலேருந்து நம்ம குறைச்சி கேட்கலாம். அவர் கட்டுப்படியே ஆகலைன்னா அவர் கண்டிப்பாக நம்ம கொடுக்க மாட்டார். அப்போ அதுதான் வந்து ரீசனபிள் ரேட்டுன்னு நம்ம அவர்கிட்ட வாங்கிக்கிட்டு போகிறது தான் நல்லது.
நானெல்லாம் சாக்கரைக்குள்ளேயே ஒரு மாமாங்கம் கூடு கட்டி வாழ்ந்தவத்தைக்காரன்.
அதான் அந்த
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஒரு கடை வச்சிருக்கேன் நான், ஒரு பொருள்.
அதான் அது எம்ஆர்பி இருந்தால் அதை பார்த்து பேசுறது ஒரு டெக்னிக்.
இல்லை, என் ரேட் வந்து 80 ரூபா தான், நான் உங்களுக்கு 100 ரூபாய்க்கு விற்கேன். நீங்கள் அதை எப்படி கேட்பீங்க, எவ்வளோ கேட்பீங்க? ஆனால் உங்களுக்கு தெரியாது 80 ரூபான்னு.
அதான் நான் சொல்கிறேன்ல, அந்த எம்ஆர்பி தெரிஞ்சதுன்னா அதை விட்டு நம்ம கேட்டுடலாம். தெரியாத பட்சத்தில் நம்மளா ஒரு ரேட்டை, இப்போ அவர் 100 சொன்னார்னா நான் வந்து 90 ரூபா கொடுக்க அப்படின்னு சொல்லலாம். அவர் கட்டுப்படி ஆச்சுன்னா அவர் கொடுத்துருவார். அவர் இல்லை கட்டுப்படி ஆகலை, அவர் செலவு இருக்குல்ல, அவர் வந்து அவருடைய சம்பளம் எல்லாம் வச்சுருப்பார். கட்டுப்படி ஆகலைன்னா கொடுக்க மாட்டார். அப்போது நம்ம வந்து அவர் கட்டுப்படி ஆகலை அப்படின்னு சொல்லி நம்ம அவர் சொன்ன ரேட்டை கொடுத்து வாங்குறது தான் வாங்கிக்கிட வேண்டியதான். ஏன்னா கட்டுப்படி ஆகாமல் கொடுக்க மாட்டார்ல. என்ன சில கட்டுப்படி ஆச்சுன்னா கொடுத்துருவாங்க. அதான்.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஒரு கடைக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த கடையில் கொடுக்குற பொருளுக்கு பேரம் பேசுவீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பாக பேரம் பேசுவேன்.
பேரம் பேசுகிற வேண்டியதான்.
எனக்குள்ள மனசு, மனசுக்கு வெளியே கண்ணு, கண்ணுக்கு வெளியே பொண்ணு, பொண்ணுக்குள்ள மனசு, மனசுக்குள்ள நான்.
பேரம் பேசாமல் வாங்குற பேச்சுக்கே இடம் கிடையாது. சரி, ஓகே. எந்தெந்த மாதிரி கடைகள்லாம் பேரம் பேசுவீங்க?
காய்கறி கடை, அப்புறம் இந்த ரோட்டில் வைக்கிற பழக்கடை, இந்த மாதிரி அவங்ககிட்ட பேரம் பேசலாம்.
Auto stand, cart, call taxi.
கால் டாக்ஸியில் பேச முடியாது. கால் டாக்ஸிக்கார ஆல்ரெடி பில்லு.
ஓஹோ, பில்லு போட்டால் நீங்கள் பேரம் பேச மாட்டீங்க.
பில் போட்டால் பேரம் பேச முடியாது. அவங்க தான் ஒரே ஒரு சொல்லுவாங்க.
சரி சரி, ஊர்ல திருவிழாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, வா போய் சங்க வேலையை கவனிப்போம்.
சரி, ஓகே. அப்போ இவங்களும் பில்லு போட்டாங்கன்னா?
இவங்க இப்போ பில்லு போடுறாங்கன்னா இவங்களுக்கு வந்து ஐடி கிடையாது. அவங்களுக்கு ஐடிங்கிற பேரில் நமக்கு ரிவீட் அடிக்காங்கல்ல.
பிரதமர்களும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங்கான பார்லிமெண்ட் அமையணும்னா என்ன செய்யலாம்?
ஓ, அதனால நீங்கள் பேரம் பேசாமல் வாங்கிட்டு வந்துடுவீங்க.
கண்டிப்பாக வாங்கித்தான் ஆகணும்.
சரி, ஓகே. இப்போ அவங்களும் பேரம் பேசலாம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக அவங்ககிட்டயும் பேரம் பேச தான் செய்வோம்.
வணக்கம், என்ன தெரியுதுங்களா?
சரி, இப்போ பெரிய கடைக்கும் இங்கே விற்கிறதுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே ரேட்டு. நீங்கள் அங்கேயும் போய் பார்த்துட்டு வரீங்க, இங்கேயும் வந்து பார்க்கிங்க, ரெண்டு பேர்ட்டையும் ஒரே ரேட்டு தான். இவங்கள்ட்ட பேரம் பேசுவீங்களா மாட்டீங்களா?
நாம நினைக்கிற மாதிரி இருக்கிறது இல்ல வாழ்க்கை. இந்த உலகத்துல 100% முழுமையா இருக்கணும் நீ எதையுமே எதிர்பார்க்க கூடாது.
இப்போ நம்ம பெருசாக போகிற கடையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி, கரண்ட் பில்லு, லேபர், அது இதுன்னு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்மகிட்ட வாங்குறாங்க. லோக்கலில் உள்ளவங்ககிட்ட வந்து எப்படி பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தமாக மட்டும்தான் போட்டு விற்கிறாங்க. இன்னொன்று அவங்களுக்கு பெரிய முதலீடு இருக்காது. தள்ளுவண்டியில் காய்கறி போட்டு விற்கிறவர் அவர் டேரெக்டாக காய்கறி மட்டும் வாங்கிட்டு வராரு. அவர் நம்மகிட்ட குறைச்சி கேட்டால் அவரால் கொடுக்க முடியும். அங்கே கேட்டால் அவங்க என்ன எப்படி பார்த்தாலும் காரணம் சொல்லுவாங்க. இன்னும் அதுக்கு மேலே நம்மளை பேச விட மாட்டாங்க. இல்லை எடுக்கிறதா இருந்தால் எடுங்க, அதுக்கு மேலே உங்கள் விருப்பம் சார்.
போயிட்டே இருங்க.
வியாபாரத்தில் கிடைக்கும் லாபத்தில் தங்களுக்கு 30% இனாமாக தருகிறோம்.
வெளிநாட்டுக்காரன் வெளிநாட்டுக்காரன் தான்.
தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா சந்தைக்கு வருவீங்களா இல்லை கடைகளுக்கு போவீங்களா? அதாவது பெரிய பெரிய கடையில் போவீங்களா, சந்தைக்கு வருவீங்களா?
முதல்ல சந்தையை தான் பார்க்குறது.
ஆனால் உள்ளூர் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்பட மாட்டார்களா?
மங்கினி பாண்டியரே, மங்கினித்தனமாக பேசாதீரையா.
சந்தை
எங்கே கம்மி அங்கே தான் கிடைக்கும். அது போக
இல்லை, அந்த பொருள் நல்லா இருக்கணும். இல்லை சந்தைக்கு வந்தாலும் பொருளும் நல்லா இருக்கணும். அதுக்காக குறைச்சி கிடைக்கணும் சொல்லி தரமில்லாத ஒன்று எடுக்க முடியாது.
அதனால வந்து
உள்ளூர் பாதிப்பு முக்கியமா, இனாமாக பணம் கிடைப்பது முக்கியம்?
அவசரப்பட்டு விட்டேன். இனாம் தான் நம் அரசின் உயிர் மூச்சு.
அது
நமக்கு நல்ல பொருளும் வேணும், விலையும் கொஞ்சம் குறைஞ்சி வேணும். அதுக்காக இங்கே ரோட்ல இருந்து கூட 10 ரூபா இருந்த பொருள் நல்லா இருக்குன்னா நம்ம அங்கே தானே வாங்குவோம்.
சரி, ஓகே.
ഞാൻ എൻ്റെ ആത്മാവിനാഴത്തിനുള്ളിൽ.
இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிற தம்பி, அந்த கடையில் ஒரு பொருள் ஒரு ரேட்டு சொல்கிறாங்க, அதை வந்து நீ கம்மி பண்ணி கேட்பியா இல்லை அதே ரேட்டு வாங்கிட்டு வந்துடுவியா?
அது எனக்கு இந்த ரேட்டுக்கு ஒர்த்துன்னு பட்டுச்சுன்னா நான் அதே வாங்கிடுவேன்.
சரி,
அப்படி இது ஒர்த்து இல்லைன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக பேசுவேன்.
உன் ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ணா பின்னடா இருக்கும். ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
சரி, ஓகே. இப்போ ஒரு இடத்துக்கு போகிற, அந்த இடத்துல உள்ள பொருள் உனக்கு எப்படி தெரியும்? அந்த அனாலிசிஸ் எப்படி பண்ணுவ? இது இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்றது.
சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனமுண்டு என்றால சொர்க்கத்தில் இடம் உண்டு போடா.
ஓகே, இப்போ ஒரு கடைக்கு போகிற உடனே ஒரு பொருள் வாங்கிட்டேன், பைசாவும் கொடுத்து முடிச்சிட்டேன், வர்ற வழியில் அது பார்த்தோன்னா ரேட்டு தெரியுது, என்ன பண்ணுவேன்?
சரி சரி, ஊர்ல திருவிழாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, வா போய் சங்க வேலையை கவனிப்போம்.
இல்லை, மூடு போக தான் செய்வேன்.
போய் சண்டை போட்டு வந்துடுவேன். என்ன மாமா என்கிட்டே வாங்கிட்டீல மாமா 20 ரூபா கூட அப்படின்னு.
இல்லை இல்லை, முதல்ல வாங்கும்போதே இது தெளிவாக.
சரி, அப்படியே பார்த்து வாங்கிட்டேன். வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்க வீட்டுக்கு வர்ற வழியில் பாதி வழியில் நானும் வாங்கிட்டு வரேன். நீ 1 கிலோ வாங்கிட்டு வரேன்னு வையேன், அது 60 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன், நான் 40 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ரெண்டு பேரும் ஒரே பொருள் தான் வாங்கியிருக்கோம். அப்படின்னும் உனக்கு எப்படி இருக்கோ அதே கடைக்கு போய் சண்டை போடுவியா?
ஆமாம், அப்போ கேட்டு தானே ஆகணும்.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
சண்டை போட்டுற வேண்டியதான்.
ஆமாம்.
ஒன்று ஒன்று இல்லை நான் இருக்கிறோம், ஒன்று அவர் இருக்கணும் ஊரில் நான் இருக்கணும். என்ன?
நல்லா இருங்க.
Thanks தான்.
நீங்க நல்லா தான் இருப்பீங்க.
MAYILOSAI சேனலில் வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஸோ ஷேர் பண்ணுங்க.